Welcome to political talkies. சமீப காலமாகவே இந்த சீமான் தான் எல்லா இடத்துலையும் நியூஸில் ட்ரெண்டிங்காக இருக்கான். ஏண்டா இன்னுமாடா இந்த ரீலை ஓட்டிட்டு இருக்கீங்க? பெரியாரை பற்றி தப்பாக பேசுகிற நாயை அங்கேயே கைது பண்ணி உள்ள தள்ளனமா போலீஸ்கிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோமான்னு இல்லாமல் திராவிட மாடல் ஆட்சி, இது நாகரிக அரசியல் அப்படின்னு இவனுங்க ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கரை முடிச்சு விட்ட மாதிரியே இவனையும் முடிச்சு விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும்? எவ்வளோ நாளைக்கு தான் நியூஸில் இவன் மூஞ்சியே பார்க்கறது? மக்களுக்கும் போர் அடிக்குமா இல்லையா? பெரியாரை ஒழிப்பேன், பெரியார் என்ன பண்ணி கிழிச்சாரு, பெண்களுக்கு என்ன பண்ணாரு, அத்தனை கேள்வி கேட்குறான். இப்போ என்ன போராளிங்கன்னா உன்ன மாதிரி நிறைய தடவை கருக்கலைப்பு பண்ணியிருக்கணுமா, இல்லை பல பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளையாடி இருக்கணுமா, இல்லை அப்பதான் தலைவனை ஏத்துப்பியா? உங்க தம்பிங்க உன்னை ஏத்திருக்காங்களே அந்த மாதிரி. உண்மையாவே இந்த சீமான் ஏன் இப்படி திமிரா பேசிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் முன்னாடி மைக்கை நீட்டிட்டு நிற்கிற ரிப்போர்ட்டர்ஸ் தான் காரணம், வேற யாரும் இல்லை. அந்த நாயே வாயை திறந்து ஒரு விஷயம் சொல்றான் அப்படின்னா ஒருத்தனாவது அவன் சொல்றதை எதிர்த்து நீங்க எங்க படிச்சீங்க, இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான். சும்மாவே மைக்கை பிடிச்சி நிற்கிறதுக்கு நீ என்ன ரிப்போர்ட்ரு? ஆ உண்மையை சொல்லணும்னா இங்க எந்த நியூஸ் சேனலும் மக்களுக்காக செயல்படலை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான ஒரு உண்மை. தொண்டு பண்ற அளவுக்கு எவனும் யோகியவனும் கிடையாது. சன் நியூஸு, பாலிமர், புதிய தலைமுறை, தந்தி டிவின்னு நமக்கு தெரிஞ்ச அத்தனை சேனலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் சொம்பு தூக்கிக்கிட்டு அவனுடைய சுய லாபத்துக்காக தான் சேனல் நடத்திட்டு இருக்காங்களே தவிர எந்த நியூஸ் சேனலும் மக்களுக்கான தீர்வை பேசாது. அதை மக்கள் யாரும் நம்பவும் கூடாது. அதனால தான் இந்த சீமானை எதிர்த்து எவனும் கேள்வியும் கேட்கல. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, பெரியார் என்ன திமுகவுக்கு மட்டும் அப்பா வீட்டு சொத்தா? சாதியை தாண்டி சாதிக்கிறவங்க, சுதந்திரமா இருக்க பெண்கள்னு எல்லாருக்குமான தலைவர் தான் பெரியாரு. அப்படின்னா எல்லா அரசியல் கட்சியும் இதுக்கு எதிராக குரல் கொடுத்துதான் ஆகணும். ஆனா திமுக தவிர மற்ற கட்சியெல்லாம் திக பார்த்துப்பான், திமுக பார்த்துப்பான் அப்படின்னு ஒய்யாரமா உக்காந்துட்டு இருக்காங்களே தவிர முழு மூச்சோட இதை முடிச்சு விடுற ஐடியா யாருக்கும் இல்லை போல இருக்கு. பெரியார் எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்ற விஜய் கூட சீமானை எதிர்த்து ஒரு மயிரும் பேச மாட்டேங்கிறாரு. ஏன் டைலாக் ரைட்டரு ரெண்டு நாளா மெடிக்கல் லீவ்ல போயிட்டானா? சொந்தமாலாம் பேச மாட்டீங்களா? சரி, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இனிமே தம்பியும் இல்ல அண்ணனும் இல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப வந்து விஜய தம்பின்னு சொல்லிட்டு இருக்கேன் இந்த சீமான் பையன். ஏண்டா பிஜேபி பி டீம்னு சொன்னா மட்டும் வானத்துக்கும் பூமிக்கு கொதிக்கிறீங்களே தவிர இப்படி பண்ணா உங்களை வேற என்னன்னு சொல்லுவாங்க? ஆனா ஒண்ணு, நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபியோட பி டீம் மாதிரி எல்லாம் தெரியல, பிஜேபி தான் நீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துதான் தீருது.